அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழும் கிறிஸ்தவமும். தமிழில் வந்து இப்போ நம்ம அழுகுணிச் சித்தர் எழுதின பாட்டை ஒன்றை வந்து பார்க்கலாம். உச்சிக்கு கீழடியோ ஊசிமுனை வாசலுக்குள் மச்சிக்கு மேலேறி வானுதிர தான் எடுத்து கச்சை வடம்புரிய காயலூர் பாதையிலே வச்சு மறந்தல்லோ என் கண்ணம்மா வகை மோசமானேண்டி. இதுதான் வந்து அழுகுணிச் சித்தர் எழுதிய பாட்டு. உச்சிக்கு கீழடியோ அப்படின்னா நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, உச்சினா இது அதை தான் அவர் சொல்கிறாரு, அதுக்கு கீழேனா உள்ள அப்படின்னு வந்து நினச்சிக்கிறாங்க. ஆக்சுவலாக உச்சி அப்படின்னுன்னா உடம்பு, உடம்புல எது உச்சின்னா தலை, அந்த தலையில தான் கடவுள் இருக்காருன்றதை வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறாரு. சரி, உச்சி சொல்லிட்டாரு. உச்சிக்கு கீழ் அடி அப்படின்னு வந்து சொல்கிறாரு. உச்சிக்கு கீழே என்ன இருக்குது, அதுக்கு அடி என்ன இருக்குன்னா, உச்சிக்கு கீழடி இந்த ரெண்டு காலை சேர்த்து ஒரு கோடு போடணும், இதையும் இதையும் சேர்த்து ஒரு கோடு போடணும், இதையும் இதையும் சேர்த்து போடணும். மூணு இடமும் சந்திக்கிற ஒரு இடம் இருக்குது, அந்த இடம் ஓகேவா. அதுக்கு அடி, இதுக்கு கீழே அடி, இங்கே தான் வந்து கால் இருக்குன்னு அர்த்தம். அங்கே தான் கீழ் அடியோ ஊசி முனை வாசல், அங்கே தான் வந்து ஊசி முனை வாசல் வந்து இருக்குது. இதில் ரெண்டு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப ஆணவத்தில் யாராவது ஆடினாங்க அப்படின்னா தலை கால் புரியாமல் ஆடுறியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னா, ஒருத்தர் ஆணவத்தில் ஆடுறதை வந்து குறிப்பதற்காக சொல்லப்பட்ட சொல் அப்படின்னு வந்து நினச்சிக்கிறாங்க. ஆனால் அது வந்து அப்படி கிடையவே கிடையாது. தலை கால் புரியாமல் ஆடுறியா அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து ஊசி முனை வாசல் வந்து இருக்கிற இடம் வந்து ஆடிட்டே இருக்குது. அதில் வந்து எது தலை எது கால் அப்படின்னு வந்து தெரியணும். ஏன் அப்படின்னா இது தெரிஞ்சாதான் ஞானம்ன்றதை அடைய முடியும், நம்ம ஜீவாத்மாவை பரமாத்மாவோட கொண்டு போய் கலக்க முடியும். சரி, எது தலை எது காலுன்றதை அழுகுணி சித்தரே அவருடைய பாடலில் வந்து தெளிவாக வந்து சொல்லிடுறார். கீழ் அடியோ ஊசிமுனை வாசலுக்குள், அடியில் தான் அந்த ஊசிமுனை வாசல் இருக்குது. அடி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அந்த அடியில் தான் ஊசிமுனை வாசல் வந்து இங்கே உள்ளே போகிற வழியில் இருக்குது. அப்போ தலை எங்கே இருக்குன்னா மேலே இருக்குது. ஸோ தலை மேலே இருக்குது, கால் அடி வந்து கீழே இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்க, இன்னொன்றும் சொல்லுவாங்க, தாள் வணங்கா தலை. அதாவது இறைவனை நம்ம வந்து நம்ம வந்து கடவுள் இருக்காருன்னா நம்ம வந்து தலையை வணங்கி கும்பிட்றோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிறைய பாடல்களை வந்து கடவுளை தலையால் வணங்கணும், தலையால் வணங்கணும், தலையால் வணங்கணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன நினச்சிக்கிறோம், உலகத்தில் இருக்கிற கடவுளாம் நம்ம தலையால் போய் வணங்கணும் வணங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது வந்து அந்த அர்த்தத்தில் சொல்லப்பட்ட நிலை கிடையவே கிடையாது.
கடவுளை தலையால் வணங்கணும் அப்படின்னா பட் பரமாத்மா இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து ஊசிமுனை வாசல் வழியாக மேலே போனால் தலை வந்து பரமாத்மாவோட இணையிற இடத்துல வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது. ஸோ உள்ளுக்குள்ளேயே ஒரு தலை கால் இருக்குது. தலை பரமாத்மாவுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது, கால் வந்து ஊசி முனை வாசலோட இணைக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் வந்து தலைக்கால் புரியணுன்றாங்க. இந்த தலைக்கால் புரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கடவுள் எங்கே இருக்கார், எந்த இடத்துல இருக்கார் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். ஜீவாத்மாவை பரமாத்மாவுடன் கலக்கிறது எப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து லைனில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மச்சுக்கு மேலேறி வானுதிர தான் எடுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வீட்டில் மாடி இருக்குது. அந்த மாடிக்கு மே அதுதான் மச்சின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே போயிட்டா என்ன, பிரபஞ்ச வெளி தான் இருக்குது. அதே போல் வான் உதிர தான் எடுத்து, வான் அதாவது உயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. வான்னா உயிர், தான் எடுத்து அது ரெண்டுத்தையும் ஒன்றாக இணைத்து அப்படின்னு அர்த்தம். நம்ம உடம்புல வந்து கோடான கோடி உயிர் அணுக்கள் இருக்குது. இந்த அணுக்கள்லாம் ஒன்றா சேர்ந்தா அதுக்கு பேர் தான் ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மாவை வந்து ஒன்றா சேர்த்து அந்த ஊசி முனை வாசல் வழியாக மேலே ஏற்றி பத்தாவது வாசலை கடந்து பரமாத்மாவோட இணைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அந்த ஊசி முனை வாசல் ஊசி முனை வாசல் சொல்கிறாங்களா, அது என்னது ஊசி முனை வாசல் அப்படின்னா, மனுஷனுடைய உடம்புல வந்து ஒம்பது வாசல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு காது, ரெண்டு ஓட்டை இருக்கா, ரெண்டு காது, ரெண்டு கண்ணு, கண்ணுக்குள்ளே ரெண்டு ஓட்டை இருக்கும். அந்த இதை எடுத்துட்டிங்கன்னா உள்ள ரெண்டு ஓட்டை இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு மூக்கு, ஆறாச்சா, வாய் ஒன்று, ஏழு, ஏழு ஓட்டை. அப்புறம் மலவாய் கருவாய், இதுதான் ஒன்பது ஓட்டல் ஒன்பது வாசல் தோல்பை மனுஷன் அப்படின்னு வந்து பொதுவாக வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த எட்டாவது வாசலும் ஒன்பதாவது வாசலும் எல்லாரும் நினைக்கிற மாதிரி மலவாய் கருவாய் வந்து கிடையவே கிடையாது. அந்த எட்டாவது வாசல் ஒன்பதாவது வாசல் அப்படின்றது தான் ஊசி முனை வாசல். அந்த ஊசி முனை வாசல் அடியில் இருக்குது. அந்த அடின்றது வந்து கால் பாதத்துக்கிட்ட இருக்குது. தலை வந்து பரமாத்மா என்று சொல்லப்படக்கூடிய கடவுளுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. கச்சை வடைம்புரிய காயலூர் பாதையிலே. சரி, இந்த ஜீவாத்மாவை கொண்டு போய் பரமாத்மாவுடன் எப்படி கலக்கணும் கலக்கணுன்றதை வந்து அடுத்த வரியில சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, ஜீவாத்மா வந்து வாசல் வழியாக போகணும், நிறைய ஊசி முனை வாசல் வழியாக போகணும். அது வழியாக போனால் அங்கே பரமாத்மாவோட இணையும். ஆனால் இதை கொண்டு போகிறதுக்கு ஒரு இது வேணும்ல, ஏதாவது ஒரு பொருள் இருந்ததுன்னா அந்த பொருளை வந்து ட்ராவல் பண்ணி கொண்டு வர்றதுக்கு மாட்டு வண்டியோ லாரியோ வேணும், ஏதாவது இருந்தால் தானே அதை கொண்டு போக முடியும். ஸோ அந்த ஜீவாத்மாவை கொண்டு போய் பரமாத்மாவுடன் கலப்பதற்கு ஒரு ஊடகம் தேவை, அதாவது மீடியா வந்து தேவை. அது என்னன்றதை வந்து அடுத்த லைனில் வந்து அழகாக சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, கச்சை வடம்புரிய காயலூர் பாதையிலே அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒரு தேர் இருக்கு, அந்த தேரை வந்து இழுக்கிறோம். நான் இந்த சைடு இருக்கிறேன், தேர் அந்த இடத்துல இருக்கு, இழுக்குது. ரெண்டு அந்த தேரை இழுக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துறது எது அப்படின்னா ஒரு கயறு இணைப்பு. ஸோ பரமாத்மா அங்கே இருக்காரு, ஜீவாத்மா நாள் இருக்கேன், இது ரெண்டுத்தையும் இணைக்கிறதுக்கு ஒரு கயிறு இருக்கு. ஸோ இதுதான் கச்சை வடம் புரிய, வடம் பிடிச்சி கடவுளை வந்து இழுக்கலாம், நம்ம அதனோட போய் இணையலாம்.
காயலூர் பாதையிலே அது எப்படி போகணும்? இந்த ஜீவாத்மா வந்து பரமாத்மான்னு கலக்க எப்படி போகணும்னா காயலூர் பாதையிலே. காயம் அப்படின்னா உடம்பு. இந்த காயலூர் இந்த உடல் உருவாவதற்கு காரணமான பரமாத்மா இருக்கக்கூடிய இடத்துக்கு வழியாக போகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ அதுக்கு பயன்படுத்துறது எது அப்படின்னா வந்து பிராணசக்தி, சுவாச காற்று. நம்ம விடுறல சுவாச காற்று, அந்த சுவாச காற்று தான் ஊடகம், மீடியாவாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்மளுடைய ஞானிகள், சித்தர்கள் எல்லாருமே உண்மை உணர்ந்தவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதாவது நம்ம சுவாசிக்கக்கூடிய காத்தானது அந்த ஜீவாத்மாவை வந்து கொண்டு போய் பரமாத்மாவுடன் கலக்குது. ஏன் கலக்குது அப்படின்னா எல்லாருடைய ஜீவாத்மாவிலையும் என்ன கலந்துருக்குது அப்படின்னா கர்மா வந்து பதிஞ்சிருக்குது. அந்த கர்மாவை வந்து தூக்கிட்டு போய் பரமாத்மாவுடன் இணைக்குது. இதுதான் ஃபுல்லுத்தையும் சொல்லி நாலாவது லைனில் சொல்றார். வச்சு மறந்துடலாம் என் கண்ணம்மா வகை மோச மானேண்டி அப்படின்னு வந்து சொல்கிறார். அதாவது அடி என்று சொல்லப்படக்கூடிய நிலையில கீழே இருக்கக்கூடிய அந்த ஊசிமுனை வாசல் வழியாக நம்ம ஜீவாத்மாவை கொண்டு போய் அந்த ஊசிமுனை வாசல் வழியாக படிப்படியாக உள்ளே ஏற்றிட்டு போய் மேலே இருக்கக்கூடிய தலை வழியாக பரமாத்மாவுடன் கலக்கும்போது நம்மளுடைய கர்மாக்கள் வந்து கழிது. பொதுவாகவே கர்மாக்கள் வந்து கழிந்தால் நம்மளுக்கு வந்து இன்பம் துன்பங்கள் வந்து ஏற்படும். அதால் விளைவிக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே ஏற்படும். ஆனால் நம்ம வந்து பரமாத்மாவுடன் இணையும் போது கர்மா கழியும், ஆனால் அதுக்குடைய விளைவு வந்து நமக்கு வந்து ஏற்படாது. இதுதான் வந்து கர்மா வந்து தவம் பண்ணி நம்ம கழிக்கிறதுக்கும் சாதாவாக கழிக்கிறதுக்கும் உள்ள வேறுபாடு. நம்ம வந்து ஜீவாத்மாவை பரமாத்மாவுடன் கலந்து நம்மளுடைய கர்மாவை கழிக்கும் போது அதனால் விளைவுகள் ஏற்படாது. அப்படி க விளைவுகள் ஏற்படாமல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கழிக்க கழிக்க நம்மளுடைய ஜீவாத்மா தூய்மை அடைஞ்சு இறைவனாண்டுடன் இரண்டரை கலந்து முக்தி அந்த பேரின்ப நிலையை அடையும், பிறப்பற்ற ஒரு நிலையை உருவாக்கும். இத்தகைய ஒரு நிலையை நான் அடையாமல், இத்தகைய ஒரு செயலை செய்யாமல் நான் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கேன், பிறவி பிறவியா பிறவி எடுத்து துன்பப்பட்டு கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அழுகுணிச் சித்தர் சொல்றார். இப்போ கிறிஸ்தவத்துக்கு வருவோம். கிறிஸ்தவத்தில் இயேசு கிறிஸ்து அற்புதமாக வந்து ஒரு விஷயத்த சொல்வார். இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாயிருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர் சிலர். எதில் சொல்லியிருக்கார் அப்படின்னா மத்தேயு ஏழு பதிமூணு பதினாலு என்ற வசனத்தில் இயேசு கிறிஸ்து அற்புதமாக சொல்றார். நிறைய பேர் சொல்கிறாங்க இவர் வந்து மூணு வாசல் அதில் சொல்கிறாருன்னு. இல்லை இல்லை, அவர் சொல்கிறது ரெண்டே வாசல் தான் சொல்கிறார். எப்படி அப்படின்னா வந்து இடுக்கமான வாசலும் ஜீவனுக்கு போகிற வாசல், இந்த ரெண்டு வாசலும் ஒரே வாசல் தான். இந்த ரெண்டு வாசல் எதை குறிக்குது அப்படின்னா அந்த ஊசிமுனை வாசலை தான் இந்த ரெண்டு வாசலும் அந்த அர்த்தத்தை தான் அது வந்து குறிக்குது. கேட்டுக்கு போகிற வாசல்.
அப்படின்னா என்னன்னா கேட்டை விளைவிக்கக்கூடிய வழி அப்படின்னு அர்த்தம். கேட்டை விளைவிக்கக்கூடியனா பாவத்தை உண்டு பண்ணக்கூடிய வழி தான் வந்து இது. ஸோ பாவத்தை உண்டு பண்ணால் என்ன என்ன செயல் ஏற்படும்? முன்னாடிலாம் வந்து மக்கள் வந்து தான் நல்லா இருக்கணும், சுயமாக சுய இதுவாக இருந்துகிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணால் தான் வாழ்கிறதுக்காக மற்றவங்களை கெடுக்கவும் துணியக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. அழிச்சாவது நம்ம வாழணுன்ற நிலையில் இருக்குது. அதனால் என்ன ஆகுதுன்னா பாவங்கள் வந்து உருவாகுது. ஸோ பாவத்தை உண்டாக்கி இது மாதிரி போயிட்டே இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க. இவங்க வந்து அந்த வழியாகவே போயிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய பாதை, யார் வேணாலும் போகலாம் வரலாம். ஆனால் அந்த பாவத்தை செய்யாமல் இதெல்லாம் பாவம்லாம் செஞ்சால் தப்பு, நம்ம வந்து யாருக்கும் துன்பம் செய்யக்கூடாது, எல்லா உயிர்கள் மேலும் அன்பு வைக்கணும், கருணை வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லி எவன் ஒருவன் நினைக்கிறானோ அவனுக்கு தான் வந்து அந்த இடுக்கமான வாசல் என்று சொல்லப்படக்கூடிய, ஜீவனுக்கு போகிற வாசல் என்று சொல்லப்படக்கூடிய, ஜீவாத்மா உருவாக காரணமாக இருந்த பரமாத்மாவுடன் இணைவதற்கு இருக்கக்கூடிய அந்த இடுக்கமான வாசல், ஊசிமுனை வாசல், ஜீவனுக்கு போகின்ற வாசல், ஜீவாத்மா உருவாவதற்கு காரணமான பரமாத்மாவுடன் இணைவதற்கு இருக்கக்கூடிய அந்த ஊசிமுனை வாசல், அதுதான் வந்து முக்கியமான வாசல், ஊசிமுனை வாசல். அது வழியாக போகிற வழியை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவன் வந்து உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், அன்பும் கருணையும் கொண்டவனாக இருக்கணும், பிற உயிர்களை வந்து துன்பப்படுத்தாத துன்பப்படுத்தாதவனாக இருக்க வேண்டும். இந்த நிலையில் ஒருவன் இருந்தால் மட்டும்தான் அந்த ஜீவனுக்கு போகிற வாசல் என்று சொல்லப்படக்கூடிய இடுக்கமான வாசல் என்று சொல்லப்படக்கூடிய ஊசி முனை வாசல் வழியாக ஜீவாத்மாவை கொண்டு போய் பரமாத்மாவை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்றார். இன்னொன்று அதில் விளக்கமாக சூப்பராக சொல்லியிருக்காரு. என்னன்னா, கேட்டு கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிற அநேகர். அதாவது துன்பத்தை ஏற்படுத்தி பாவத்தை உண்டாக்கக்கூடிய செயல்களை வந்து செய்யக்கூடியவங்க வந்து அந்த வழியில நிறையா பேர் போயிட்டே இருக்காங்க. அநேகர் பிரவேசிக்கிறவர்கள்னா அந்த வழியாக போயிட்டு இருக்கிறவங்க. ஆனால் ஜீவனுக்கு போகிற வாசல்ல வந்து கண்டுபிடிக்கிறவங்களே சிலர் தான். ஸோ அந்த இடத்து இது மாதிரி ஒரு ஊசிமுனை வாசல் இருக்குது, அந்த ஊசிமுனை வாசல் வழியாக ஜீவாத்மாவை கொண்டு போனால் பரமாத்மாவுடன் இணைச்சு நம்ம இறைவனுடன் இரண்டரை கலக்க முடியும், அவனுடைய நம்முடைய தலையால் அவனோட அவனை வந்து வணங்க முடியும் என்பதை வந்து அதை கண்டுபிடிக்கிறவங்களே சிலர் அப்படின்றது அந்த வார்த்தையில வந்து சொல்றாரு. ஸோ இப்போ வந்து அழுகுணிச் சித்தர் சொன்னதையும் இயேசு கிறிஸ்து சொன்னதையும் ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு நோக்கி பார்த்தால் இருவரும் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், ஜீவாத்மா ஊசிமுனை வாசல் வழியாக சென்று பரமாத்மாவுடன் இரண்டர கலந்தால் பிறப்பு நிலையை அறுத்து பிறவி பெருங்கடலை கலந்து இறைவனுடன் இரண்டர கலர்த்து இறைவனாகவே மாறி முக்தி என்ற மோட்சத்தை அடையலாம் அப்படின்னு தான் அழுகுணி சித்தரும் இயேசு கிறிஸ்துவும் அழகாக சொல்கிறார்கள். நன்றி, வணக்கம்.